நீலகிரி கொடைக்கானல் செல்ல இ பாஸ் கட்டாயம் என்ற ஆணையை மறு ஆய்வு செய்யக்கோரி உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல். முல்லைப்பெரியாறு அணை குறித்த சர்ச்சை காட்சிகளால் தேனி மாவட்ட திரையரங்குகளில் எம்புரான் திரைப்படம் நிறுத்தம். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்பு சட்டத்திருத்த முன்வரைவை பாமக ஏற்கவில்லை என மருத்துவர் ராமதாஸ் விளக்கம். தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் சீரமைப்பு பணிகள் முடிவடையும் வரை குடமுழுக்கு நடத்த இடைக்கால தடை விதித்தது உயர்நீதிமன்றம். நடுவண் அரசின் நிதி சட்ட முன்வரைவு ஓய்வூதியதாரர்களை வஞ்சிப்பதாக புகார். ஓய்வு பெற்ற நடுவண் அரசு ஊழியர்கள் போராட்டம். வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் காலை முதல் மிதமான மழை தொடர்வதால் தணிந்தது வெப்பம், பொதுமக்கள் மகிழ்ச்சி. காஞ்சிபுரத்தில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாக கட்டுமான பணிகளை விரைவுபடுத்த கோரி வழக்குரைஞர்கள் போராட்டம். சேலத்தில் அரசு நில குத்தகையாக ஆயிரத்து அறுநூறு கோடி வழங்குமாறு நடுவண் அரசின் செயில் நிறுவனத்துக்கு கனிம வளத்துறை அறிவிக்கை. தர்பூசணி பழம் குறித்து மக்களிடம் நிலவும் அச்சத்தை போக்க வேண்டுமென தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்ட பழுது காரணமாக அறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு.